ராதேகிருஷ்ணா. ராமர் கும்மி அஞ்சாவது பாகம். இந்த விதம் இங்கிருக்க ஏது செய்தார் விஸ்வாமித்ர ரிஷியும். இந்த விதம் இங்கிருக்க ஏது செய்தார் விஸ்வாமித்ர ரிஷியும். தன்னுடைய யாகம் தன்னை சந்தோஷமாய் நிறைவேற்ற எண்ணி, தன்னுடைய யாகம் தன்னை சந்தோஷமாய் நிறைவேற்ற எண்ணி தசரதர் குமாரனான் ஸ்ரீராமச்சந்திரனை அழைத்து, தசரத குமாரனான் ஸ்ரீராமச்சந்திரரை அழைத்து சிறப்புடனே யாகம் தன்னை நடத்திடவே மனதினிலே எண்ணி, சிறப்புடனே யாகம் தன்னை நடத்திடவே மனதினிலே எண்ணி தசரதர் அரண்மனைக்கு சீக்கிரமாய் வந்தார் அந்த ரிஷியும். தசரதர் அரண்மனைக்கு சீக்கிரமாய் வந்தார் அந்த ரிஷியும். செல்வ குமாரனான ஸ்ரீராமரையும் கேட்ட முனிவர், செல்வ குமாரனான ஸ்ரீராமரையும் கேட்ட முனிவர் மைந்தனை பிரிந்திருக்க மனதில்லாமல் தசரத ராஜாவும், மைந்தனை பிரிந்திருக்க மனதில்லாமல் தசரத ராஜாவும் யோஜனைகள் செய்திடவே உரைத்திடுவா விஸ்வாமித்ர ரிஷியும். யோஜனைகள் செய்திடவே உரைத்திடுவார் விஸ்வாமித்ர ரிஷியும். உலக க்ஷேமத்திற்கென்று உண்டான ராமச்சந்திரமூர்த்தி, உலக க்ஷேமத்திற்கென்று உண்டான ராமச்சந்திரமூர்த்தி உண்மையான சொல்லு கேட்டு உடனே ராமனை அனுப்பு என்றார். உண்மையான சொல் கேட்டு உடனே ராமனை அனுப்பு என்றார். வசிஷ்டரோடு எண்ணப்படி ராமனை அனுப்பி வைத்தார் ராஜா. வசிஷ்டரோடு எண்ணப்படி ராமனை அனுப்பி வைத்தார் ராஜா. லக்ஷ்மணனை கூட்டிக் கொண்டு விஸ்வாமித்ர ரிஷியும் சென்றார். லக்ஷ்மணனை கூட்டிக் கொண்டு விஸ்வாமித்ர ரிஷியும் சென்றார். வேள்விக்கு இடைஞ்சலான தாடகையை வதம் செய்தார் ராம. வேள்விக்கு இடைஞ்சலான தாடகையை வதம் செய்தார் ராம. வெகு சீரப்பாகவே வேள்வியை முடித்து வைத்தார் ராம. வெகு சீரப்பாகவே வேள்வியை முடித்து வைத்தார் ராம. விஸ்வாமித்திர ஆசிரமத்தில் ராமலக்ஷ்மணர் இருவர் இருந்தார். விஸ்வாமித்திரர் ஆசிரமத்தில் ராமலக்ஷ்மணர் இருவர் இருந்தார்.
ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. ஜெய சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.